Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். ரூத் மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீ பயப்படாதே, உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற ரேமா வார்த்தை, நீங்க எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. Hallelujah. இங்கே போவாஸ் ரூத்துக்கு சொன்ன அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. ரூத்தை குறித்து நமக்கு தெரியும். எதிர்காலத்தை குறித்த பல்வேறு கேள்விக்குறியோடு புறப்பட்டு வந்தாள். தன்னுடைய சொந்த ஜனத்தை விட்டுவிட்டு, சொந்த இடத்தை விட்டுவிட்டு, சொந்த தெய்வங்களை விட்டுவிட்டு, கணவன் இல்லாத ஒரு அனாதையை போல மாமியாரை நம்பி, மாமியார் பின்பற்றுகிற தேவனை ஆராதித்து, தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தில் அவள் முன்னேறி கடந்து வந்தாள். வந்த இடத்துல அவளுக்கு யாரையும் தெரியாது. ஸ்தோத்திரம். சாப்பாட்டிற்கு வர வழி இல்லை அவளுக்கு. ஒவ்வொரு இடத்திலையும் போய் அவள் கதிர் பொறுக்கணும். அறுத்துட்டு போனதை, சிந்திட்டு போனதை பொறுக்கிட்டு தான் அவ வீட்டுக்கு வந்து அவ சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான நிலைமை, எதிர்காலத்தை குறித்த எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. பல்வேறு கேள்விக்குறிகள், பல்வேறு பிரச்சனைகள். அவருடைய அத்தை சொல்லும் பொழுது, நகேமி நகோமி சொல்லும் பொழுது, இனி என்னால் பிள்ளை பெற்று உனக்கு கொடுக்க முடியாது, நீ உன் ஜனத்தாரிடத்திலே குடியிரு, நீ அங்க வர வேண்டாம். ஏன்னா அவளுக்கு தெரியும் இனி இவளுடைய எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறி, எப்படி நடக்கும். பல்வேறு கேள்வியோடு, அழுகையோடு, வேதனையோடு இவள் அப்பத்தின் வீட்டிற்கு வருகிறாள். அந்த இடத்துலதான் கர்த்தர் அங்கே போவாசோடு இங்கே ஒரு இணைப்பை ஏற்படுத்துகிறார். பைபிள வாசிக்கிறோம், போவாஸ் என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாகவும், ரூத் என்பது நமக்கு சபைக்கு அடையாளமாகவும் சொல்லப்பட்ட தேவனுடைய அழகான சத்தியம். அன்றைக்கு போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். Praise God. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லா ரூத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீ பயப்படாத, உனக்கும் வேண்டியபடியெல்லாம் செய்து முடிப்பேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம், கையின் பிரயாசத்தை குறித்த பயம், சரீரத்தை குறித்த பயம், டாக்டரோட ரிப்போர்ட்டை பார்த்தாலே ஒரு பயம், ஃபர்ஸ்ட் வீக் மாதத்தை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு பயம், கடன் பிரச்சனை பயம், தூங்க முடியல. இந்த பயம்தான் அநேகருடைய வாழ்க்கையில வியாதியை கொண்டு வருகிறது. இந்த பயம்தான் அநேகருடைய வாழ்க்கையில டிப்ரெஷனுக்கு நேரம் தள்ளுது. நிம்மதியா இருக்க முடியல, மென்டல் பிடிச்சது போல, பைத்தியம் பிடிச்சது போல இந்த பயம் அவங்கள வேறொரு பிரமாணத்துக்கு நேர கொண்டு போகிறது. நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல. அநேகருடைய வாழ்க்கை பயந்து பயந்து அழுது புலம்புகிற ஒரு சூழ்நிலை. எதிர்காலத்தை நினைக்கும் பொழுதே ரூத்தை போல பல்வேறு கேள்வியும் பயமும் அவருடைய வாழ்க்கையில் அதிகரிப்பது உண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற ஒரு சில ரூத்தை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், எந்த காரியத்தை குறித்து, எவைகளை குறித்து கடந்த நாட்களில் பயந்து கொண்டு சோத்திரம் அவரிடத்தில் வேண்டி அழுது கொண்டு இருந்தீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதை குறித்து பயந்தியோ அந்த பயத்தை புறம்பே தள்ளிவிட்டு நான் நீங்கள் வேண்டினபடியெல்லாம் செய்து முடிப்பேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. Hallelujah. Hallelujah. Bible வாசிக்கிறோம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல், ஹalleluya, உங்கள் மேல் இருக்கிற ஆவி பலமுள்ள ஆவி, அது தெளிந்த புத்தியுள்ள ஆவி, அது பயத்தை புறம்பே தள்ளும், அது பயத்தின் வல்லமையை முற்றிலும் நொறுக்கி போட்டுவிடும். ஏசாயால தீர்க்க தரிசனத்துல இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததற்கு பிற்பாடு எத்தனை முறை அந்த வார்த்தையை வாசிக்கிறோம், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். மோசே இறந்த உடனே யோசுவா அநேக காரியத்தை நினைச்சு பயப்படுவான். இனி எதிர்காலம் எப்படி இருக்கும், இன்னும் கானான் தேசத்துக்குள்ள போலையே, எப்படி எப்படி எப்படி, பல்வேறு கேள்வி. யோசுவாவை பார்த்த அன்றைக்கு தேவனுடைய வார்த்தை யோசுவாவுக்கு நேரே வந்தது, பலன் கொண்டு திடமனதாயிரு, பயப்படாதே, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை யோசுவாவை போல எதிர்காலத்தை குறித்து, நாளைய தினத்தை குறித்து பயந்து வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், யோசுவாவே, ரூத்தே, மரியாளே, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். Praise God. Hallelujah. உனக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்வேன், நீ வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தையும் செய்வேன். பைபிளை வாசிக்கிறோம், நீ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்வேன். இந்த இந்த ரெண்டு வார்த்தை இப்படி சொல்லுகிறேன். ஒன்னு, நான் வேண்டியதையும் செய்வார். ஸ்தோத்திரம். நான் எனக்கு வேண்டியதையும் செய்வார். ரெண்டு, நான் வேண்டிக் கொள்ளுவதை காட்டிலும் அதிகம் செய்வார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க.
எதை குறித்து பயந்து வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? யாரை குறித்து பயந்து வேண்டிக் கொண்டு கொண்டு இருக்கிறீர்கள்? நாற்பது நாள் இரவு காலையும் மாலையும் கோலியாத் கொக்கரித்தான். அவன் சத்தத்தை கேட்டு மிகவும் பயந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதும் ராஜாவிலிருந்து எல்லாரும் பயந்தார்கள். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அங்கே ஒரு தாவீதை எழுப்பி அந்த பயத்தை முகம் குப்புற கீழே விழ வைத்தார். Praise God. Hallelujah. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் எந்த கோலியாத்தின் சத்தத்தை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு முன்னே அந்த கோலியாத்தின் வல்லமைகள் முகம் குப்புற விழும். உங்களை பயமுறுத்தின, உங்களை வேதனைப்படுத்தின, உங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறிக்கு நேரே தள்ளின சகல கோலியாத்தின் வல்லமைகளும் முகம் குப்புற கீழே விழும். உங்களுக்கு வேண்டியதை கர்த்தர் செய்வார். நீங்கள் வேண்டிக் கொண்டதை எல்லாம் அவர் நிறைவேற்ற போகிறார். உங்க குடும்பத்திற்காய் ஜெபிக்கிறீர்களா? எதிர்காலத்திற்காய் ஜெபிக்கிறீர்களா? வாழ்க்கைக்காய் ஜெபிக்கிறீர்களா? வேண்டியது எல்லாம் அவர் செய்து முடிக்க போகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God in Jesus name. என் ஜனங்கள் எவைகளையெல்லாம் உம்மிடத்தில் வேண்டினார்களோ, எவைகளெல்லாம் அவர்களுக்கு வேண்டும் என்பதை நீர் அறிவீர் ஆண்டவரே. பயந்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் புறம்பே தள்ளிவிட்டு அவர்களுக்கு வேண்டியது, அவர்கள் குடும்பத்திற்கு வேண்டியது, அவர்கள் எதிர்காலத்திற்கு வேண்டிய அத்துணை காரியத்தையும் என் தேவன் முன்னின்று நீ செய்து முடிப்பீராக. Praise God in Jesus name. ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும், அசைவு நடக்கட்டும் ஆண்டவரே. பெரிய காரியத்தை செய்யும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையா விசுவாசமா இருங்க, பயப்படாதீங்க. வேண்டியதெல்லாம் அவரிடத்திலிருந்து வரப்போகிறது. செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். Praise the Lord. God bless you.